குடும்பத்தை சரி பண்ணி கொடுப்பியா? அதே போல குடும்பத்தில் பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு, ஏன் உன்னால தீர்த்து வைக்க முடியல? நீ முதல்ல காவலா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
முடியல, என்னால முடியல, முடியல.
நல்ல வார்த்தைகள் சரியாகி கொடுத்தா போய் பார்த்து பாதுகாத்துக்கிறியா? அதே போல நல்ல வார்த்தை கட்ட உடச்சு கொடுத்தா சரி பண்ணிக்கிறியா? அதே போல பிள்ளைகளுக்கு முன்னேற்ற பாதை ஏற்படுப்பியா? அதே போல குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரணும் பாதுகாப்பா நிப்பியா? அதே போல நல்ல வார்த்தை எந்த நேரம் கூப்பிட்டாலும் வருவியா?
வருவேன், வருவேன், வருவேன்.
அதே போல இனிமேல் யாரு எது செஞ்சாலும் அதை உடச்செறிவியா?
ம் ம்
மறந்துட மாட்டே, கண்டிப்பா சரியாகி கொடு. அப்படியே நில்லு. இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்க, வேகமா ஏத்துங்க. போயிடாத, நின்றுக்க, அப்படியே போயிடாத,
ம்.
போயிடாத. சேர்ந்து நில்லுங்கண்ணா. நீங்கெல்லாம் யாரு? நீ யாரு?
இல்லை.
சரி சரி, நிமிந்துக்க நிமிந்துக்க நிமிந்துக்க, நின்றுக்க நின்றுக்கம்மா. சரி, நல்ல வார்த்தை கேட்டு. அதே போல் இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் நான் முடிச்சு கொடுத்துறேன். அதே போல் முன்னேற்ற பாதை ஏற்படுத்திருக்கேன். அதே போல் பிள்ளைங்க நாளை வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதே போல் நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன். உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படுத்தி அதையும் சரியாக்கி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டீங்களே. இதை உடலுக்கு பயன்படுத்தணும், சாப்பிட்றதுல குடிக்கிறதுல பயன்படுத்தணும், பிள்ளை முதற்கொண்டு பயன்படுத்தணும், எல்லாமே 4 நாளை பயன்படுத்தணும், மறந்துடக்கூடாது. குடிக்கிறதுல சாப்பிட்றதுல பயன்படுத்தணும், மறந்துடக்கூடாது. அதே போல் நல்ல வார்த்தை இதை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்க, 11 காணிக்க வச்சுக்க, பக்கத்தில் 11 காணி விடாம மட்டும் விளக்கு போடு. சரியா 90 நாளைக்கு விடாம போடு. 90 நாளைக்கு 11 11 காணிக்க எடுத்து வச்சுக்க, மறந்துடக்கூடாது மாலை. அதே போல் நல்ல வார்த்தை இதை வீட்டுக்கு போன உடனே இதில் ஒரு சூடத்தை ஏற்றி வீட்டுக்குள்ள எல்லா இடத்தையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா 3 முறை காட்டி முடிச்சுட்டு இதை 2 அறத்துக்கு 1 நரசம் தண்ணியில் அந்த தெளிச்சுக்க, குங்குமம்லாம் தர வேணாம், நரசம் அதாவது உள்ள தெளிச்சுக்க. அதே போல் வீட்டு வாசல்லையும் தெளிச்சுக்க, மறந்துடக்கூடாது மாலை. அந்த தெளிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த விபூதியை வீட்டு வாசல்ல தெளி, மறந்துடக்கூடாது. வீட்டு வாசல்ல மறந்துடக்கூடாது. அதே போல் கோமையை வாங்கி வச்சுக்க, அதையும் வீட்டு வாசல்ல தெளி. செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டில் சாம்பிராணி போக போடு. அந்த சாம்பிராணி போக வீட்டுக்குள்ளேயும் போடு, வீட்டுக்கு வெளியிலையும் போடு, மறந்துடக்கூடாது மாலை. அதாவது வீட்டுக்கு வெளியில வரை இப்படி காட்டிட்டு போகணும். சொல்ற வார்த்தை போல கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வந்து அதே போல் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக இருக்க பிரச்சனை சரி பண்ணி கொடுத்து, அதே போல் முன்னேற்ற பாதை ஏற்படுத்து, வருமானத்தின் படி முக்கியமாக நல்ல காரியம் நடத்தி கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல் கடன் இல்லாமல் ஆலோசிச்சு கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல் இடத்து ரீதியாக இருக்க பிரச்சனை முடிச்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். அதே போல் உன் தெய்வத்தோட நான் வந்தால் அந்த பணம் மறந்துட மாட்டேன்.
தெருவில் ஒருத்தன் மரம் கொண்டுகிட்டு போயிட்டான், ஏமாத்தி வீடு ரொம்ப எனக்கு அது வாங்கி கொடுக்க சொல்லுங்க சாமி.
சரி, நல்ல வார்த்தை அதை வாங்குறதுக்கு வாங்கி சொல்கிறேன் நம்ம வாங்கி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். உன் தலையை மட்டும் காட்டு.
சொல்லுங்க சாமி.
சரி, மிஞ்சி போனால் நல்ல வார்த்தை 8.5 மாதம், 8.5 மாதம் அதிகமாக இருக்குது. ஆனால் நல்ல வார்த்தை கேட்டு அதுக்குள்ளே நான் முடிச்சு கொடுக்குறேன். சொல்கிற வார்த்தை புரியுதா? மறந்துட மாட்டேன். இந்த இதில் இற செஞ்சு கொடுக்குறேன்.
ஒரு குடும்பத்தில்.
இதை 11 ரூபா 11 ரூபா காணிக்க தனியாக எடுத்து வை, மறந்துடக்கூடாது. அது உன் குலதெய்வத்துக்கு, உன் தெய்வத்துக்கு மறந்துடக்கூடாது. சரியா? செஞ்சு கொடு. போயிட்டோம், போயிட்டு விட.